நேற்று மாமியார் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதில் நாலு பீஸ் மட்டும் தனியாக எடுத்து நேற்று வறுத்துருந்தேன். மிச்சம் எல்லா மீனுமே வந்து ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி தான் வந்து நான் குழம்பு செஞ்சுருந்தேன், மீன் குழம்பு. இங்கே எப்போவுமே கேரளாவில் தக்காளி வெங்காயம் பெரும்பாலும் வந்து யூஸ் பண்ணவே மாட்டாங்க மீன் குழம்புக்கு. எங்கள் மாமியார் மீன் குழம்பு செஞ்சாங்கன்னா தக்காளி வெங்காயமும் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நான் வந்து அட்லீஸ்ட் ஒரு தக்காளி ஒரு வெங்காயமாவது யூஸ் பண்ணி தான் மீன் குழம்பு வைப்பேன். ஏன்னா எனக்கு வந்து அப்போ தான் வந்து பிடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆனால் குடம்புளி சேர்த்து தான் வந்து மீன் குழம்பு வைப்பேன். ரொம்பவே வந்து டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உண்மையை சொல்லணுன்னா எனக்கு தமிழ்நாட்டு மீன் குழம்பு இப்போல்லாம் பிடிக்கவே இல்லை. பிடிக்கவே இல்லைன்னு சொல்கிறத விட எனக்கு செட் ஆக மாட்டேது அப்படின்னு சொல்கிறது தான் உண்மை. அதனால் எனக்கு இப்போ இங்கே கேரளாவில் செய்கிற மீன் குழம்பு தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவும் இருக்குது, எனக்கு வந்து செட் ஆகுது. ஒன் மந்த்து வந்து பார்த்திங்கன்னா சித்தி ஊருக்கு போயிருந்தேன் வீட்டுக்கு. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா காரைக்காலில் அதிகமாக வந்து புளி யூஸ் பண்ணி தான் வந்து மீன் குழம்பு செய்வாங்களாம். ஆனால் அப்போ கூட எனக்கு வந்து அது செட் ஆகலை. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.